Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பாசிப்பருப்பு வச்சு pasiparuppukichadi. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவு அரிசி எடுத்துக்கிறேன். கூடவே 1/3 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டையும் இப்போ தண்ணி சேர்த்து நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் நல்லா உருகி வந்த உடனே அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிய விடலாம். ரெண்டுமே பொரிஞ்ச உடனே 3 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை அப்படி கலந்து கொடுத்துடலாம். இது கூடவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா இப்போ ஒரு தடவை அப்படி கலந்து விட்டுறணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி 1 கப்பு, பருப்பு வந்து 1/3 கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு தண்ணி வந்து 3 கப் அளவு சேர்த்திக்கிறேன். சாதம் ரொம்ப உதிரியாக வேணும்னா 2.5 கப் அளவு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு தடவை குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் விடலாம். குக்கர் 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ அப்படியே திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிர உதிர அப்படியே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுடலாம். சாதம் உடையாமல் அப்படியே மெதுவாக கலந்து விடணும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க, ஒன்றுமே பண்ணாது உடம்புக்கு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான pasiparuppukichadi ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.